வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை சரிவில் இல்லைங்க, மிக கடுமையான சரிவில் திடீர்னு காணப்படுது. இது மேற்கொண்டு கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 161, 8 கிராம் 1288, 10 கிராமோட விலை 1610 காணப்படுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 3000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவோட வெள்ளியோட விலை காணப்படுற விலை 24 தங்கத்தோட விலை இதற்கு சற்றும் சலிக்காம கடுமையான சரிவில் ஒரு கிராம் 11,826, சவரன் விலை 94,608, 10 கிராமோட விலை 1,18,260 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரே நாளில் கிராமுக்கு 120 ரூபாய், சவரனுக்கு 960 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,840, சவரன் 86,720, 10 கிராம் 1,08,400 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 110 ரூபாய், சவரனுக்கு 880 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப 2500லேருந்து 2800 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு இந்திய பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது.